23ல் பிஸ்னஸ் ஆரம்பிச்சோடனே ரெண்டாவது வரைக்கும் சின்னதாக இருந்தது. இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி. அதுலேருந்து அப்படியே வள ராணி டெக்கில் நான் ஒரு ராணி டெக்கில்
சிஇடிபி நம்ம ரன் பண்ணுறோம், என்விரான்மெண்ட் சஸ்டைனபிள்.
இன்னைக்கு வந்து அந்த ரஷ்யா அந்த இது வந்த பிறகு.
படித்த இளைஞர்களுக்கு, வேலை இல்லாத கிராமப்புற இளைஞர்களுக்கு, படிக்காத, அவ்வளவாக படிக்காத கிராமப்புற இளைஞர்களுக்கு, யாராக இருந்தாலும் குறிப்பாக மகளிருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் மிகுந்த முனைப்போடு இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். 117 பில்லியன் டாலர்லேருந்து இன்று 201 பில்லியன் டாலருக்கு தான் நகர்ந்திருக்கிறோம். பெரிய ஒரு முன்னேற்றமாக அதை நான் கருத மாட்டேன். வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு தான் இருந்திருக்கு. இன்னும் சஸ்டைன்டாக வளருமா என்றால் இது தெரியவில்லை. ஏன்னா நிறைய நெகட்டிவ் க்ரோத் தெரியுது. 9 14ல் 10 11% வளர்ந்தது. இப்போ 5 15 19ல் minus, it's a decadal growth. It's a very very crucial time for this industry. So beyond what you want, beyond what you need from the government today, I think there's a very urgent need to refocus on where this industry is going to go. எந்த திசையை நோக்கி இங்கே இருக்கும் தொழில் முதலீட்டாளர்கள் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை மிக கவனத்துடன் சிந்திக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இதுதான் அந்த முக்கியமான நேரம் என்று நான் கருதுகிறேன்.